Welcome to R R's kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சம்மந்தி, கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான மாங்காய் சம்மந்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு இருக்குது. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் தொகையல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நமக்கு. இதை நல்லா தோலை சீவிக்கோங்க. தோலை சீவினதுக்கப்புறம் மாங்காவை வந்து இந்த மாதிரி லேஸ் லேஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க மாங்காவை. இந்த மாங்காய் தொகையல் இல்லைன்னா மாங்காய் சம்மந்தி வந்து உங்களுக்கு சுட சுட சாதத்துக்கு இல்லை இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இந்த மாதிரி மாங்காவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு எட்டு மா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா மாங்காய்க்கு புளிப்பு தன்மைக்கு இருக்கனால கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்குங்கிறதுனால கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து போட்டிருக்கேன். இதோட நறுக்கி வச்சுருக்க மாங்காவும் போட்டு முதல்ல கொஞ்சம் கரகரப்பாக சுற்றிக்கோங்க. இப்போது ஒரு கை கருவேப்பிலை, அதோட எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் ஒரு அரை முடிக்கு கம்மியாக தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஏழு எட்டு பல் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாங்காவோட புளிப்பு, உப்பு, காரமெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ஜஸ்ட் பைண்டிங் ஏஜென்ட் தான் உங்களுக்கு. இதோட உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் தேங்காய் வந்து பல்லு பல்லாக இல்லாமல் கொஞ்சம் சேர்ந்து அரைச்சி வர மாதிரி திருப்பிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சம்மந்தி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுட சுட சாதத்தில் சம்மந்தியை போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.